எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அருமையான தேவ வசனம் என்ன தெரியுமா? யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், 14:14. அது சொல்லுகிறது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, என் நாமத்தினால், இயேசு என்ற நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். இவ்வளவு அருமையான வாக்குத்தத்தத்தை இந்த உலகத்தில் யாராவது சொல்ல முடியுமா? இன்றைக்கு உலக மக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா, நம்புனீங்கன்னா அப்படியே அப்போ சொன்னேன், ஆனால் இப்போ அப்படி நிலமா இருக்குது, என்னால் முடியாது. காசு கொடுக்குறேன்னு சொன்னேன், ஆனால் கல்யாண நாள் காசு கொடுக்குறேன் வந்துருன்னு சொன்னவங்க காசு இல்லை, ஒன்றும் இல்லை. எவ்வளவு ஏமாற்றங்கள், எவ்வளவு பயங்கரமான காரியங்கள். ஆனால் ஆண்டவரோ நம்பிக்கை மேல் வைக்கும் பொழுது அவ்வளவு அழகாக நடத்துகிறார். விசேஷமாக பாருங்கள், நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் சிம்சோன் என்ற ஒரு மனுஷனுடைய தகப்பன் கேட்கிறான், உம்முடைய நாமம் என்ன, என் நாமம் என்ன என்று நீ கேட்பானேன், அது அதிசயம். அவர் அதிசயமானவர், அற்புதமானவர், மகத்துவமானவர், பெரிய காரியங்களை செய்பவர். இது நம்புறீங்களா? இந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா? நம்பிக்கை ஆண்டவர் மேலே வைப்பீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார் தெரியுமா? யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் கர்த்தர் மோசேயை நோக்கி என்ன சொல்லுகிறா? நான் தான் யெகோவா, த காட் த ஜெகோவா, சர்வ வல்லமுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன். அவங்கெல்லாம் ஆண்டவரை அறியாமல் இருந்தாங்க. யாக்கோபு அறியாமல் இருந்தான், இஷ்டம் போல போகிறான். ஆனால் அவனுக்கு வெளிப்படுத்தி, நான் தான் உன்னுடைய யெகோவா என்னும் தேவன். உங்களுக்கும் ஆண்டவர் இன்னைக்கு உங்களோட பேசுகிறார் பிரியமானவர்களே, நான் தான் உன்னுடைய தேவன் யெகோவா, என்னை நம்பு, என் மேல் நம்பிக்கையாயிர் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 8:1 தாவீது என்ன சொல்லுகிறான் பாருங்க, எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதாக இருக்கிறது. தாவீதுக்கு நம்பிக்கை பாருங்க, ஆண்டவர் மேலே அவ்வளவு நம்பிக்கை. இயேசு காட் தி ஜெகோவா, தேவன் ஜெகோவா, யெகோவா நாமத்தில் அறியப்பட்டிருக்கிறவர் எவ்வளவு பெரியவர். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா? இந்த விதமாக ஆண்டவரை தேடுறீங்களா? நான் நம்பி இருக்கிற ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். இந்த கஷ்டமான சூழ்நிலையில் எல்லாரும் கைவிட்டாங்க, எல்லாரும் கைவிட்டாங்க, எனக்கு யாருமே இல்லை, நான் ஃபெயிலாக போகிறேன், படிக்கவே இல்லை, எனக்கு சுகம் இல்லை, வியாதி வந்துருச்சு, ஒன்றுமே படிக்கலை, நான் எழுத போகிறேன், என்ன எழுத போகிறேன்? உங்கள் நம்பிக்கை இந்த காட் தி ஜெகோவா, ஆண்டவர் யெகோவா என்னும் அதிசயமானவராகிய தேவன் மேலே உங்கள் கண்களை வைக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிற பாருங்க, மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும்.
அவர் பேர் நீதியின் சூரியன். அவர் உங்கள் மேலே உதிப்பார். நீங்கள் நம்பிக்கை வைக்கும் பொழுது அந்த சூரியன், அந்த வெளிச்சம் உங்கள் மேலே வரும். அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். என்ன ஆச்சரியம்! இன்னும் நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்போ நம்ம அப்போ தான் அவருடைய சமூகத்தில், அவருடைய பிரசன்னத்தில் ஓடி போய் நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். முழங்கால் படியிட போகிறோம். எங்கே இருந்தாலும் முழங்கால் படியிடுங்க. ஒருவேளை முடியாதவங்க உட்காந்துருங்க. மற்றபடி முழங்கால், சின்ன பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க முழங்கால் போடுங்க. ஆண்டவரே எனக்கு நீரே கதி, உங்களுடைய கஷ்டத்தை சொல்லுங்கள். இப்போ கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். சுகயினத்தில் விடுதலை கொடுப்பார். வியாதியிலிருந்து விடுதலை கொடுப்பார். உங்களுடைய கஷ்டத்தில் அற்புதமான விடுதலை கொடுப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அருமை தகப்பனே, இயேசு என்ற நாமத்தினாலே நான் ஜெபிக்கிறேன் என்று யார் யார் ஜெபிக்கிறார்களோ உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்வீராக. பரீட்சையில் நிறைய மார்க்கள் தருவீராக. வியாதியாய் கிடக்கிற உம்முடைய பிள்ளைகளை எழுப்புவீராக. கண்ணீரில் இருக்கிறவருடைய கண்ணீரை மாற்றுவீராக. உம்முடைய அற்புதம் நடக்கட்டும். இப்பொழுது கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்றபடி கர்த்தருடைய ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகள் இறங்குவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் ஜேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லாம் செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக 2 நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.